கேரட் மஞ்சள் முள்ளங்கி எனும் பெயருடைய கேரட் காய்கறிகளிலேயே கவர்ச்சியும் சத்தும் அதிகம் உள்ள கேரட். பச்சையாக உண்ணவும் உகந்தது. மலை பிரதேசங்களில் அதிகமாக பயிரிட பெறும் கேரட் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் பயிரிட ஏற்றது. கேரட்டின் மூலம் பொரியல் செய்யலாம், குழம்பு வைக்கலாம், பொடி பொடியாக நறுக்கி ஜூஸ் தயாரித்து சாப்பிடலாம். சர்க்கரை சேர்த்து அல்வா தயாரித்து சாப்பிடலாம். இதனுடைய இலைகள் மருத்துவ குணம் கொண்டவை. கேரட்டில் உள்ள சத்துக்கள் புரதம், கொழுப்பு, நார்ப்பொருள், மாவு பொருள், கால்சியம் இவை அனைத்தும் கேரட்டில் உள்ள சத்துக்கள். கேரட்டில் உள்ள மருத்துவ பயன்கள்: வைட்டமின் ஏ நிறைய உள்ளது. இரத்த விருத்தி ஏற்படும், குடல் புண் வராது, பல்லில் இரத்தம் வராது, கர்ப்ப வாந்தியை நிறுத்தும், பித்த வாந்தி குணமாகும். வைட்டமின் ஏ சத்து நிறைய உள்ளதால் கண் பார்வை தெளிவுறும். சாறு பிழிந்து தேன் பால் கலந்து சாப்பிட கண் நோய்கள் காணாமல் போகும். குடல் பூச்சிகளின் கிருமி நாசினியாகவும் இதை பயன்படுத்தலாம். பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பகால வாந்தி கேரட் சாறுடன் எலுமிச்சை பழம் கலந்து சாப்பிட நீங்கிவிடும். கேரட்டில் உள்ள இலைகளை எடுத்து கழுவி தூய்மை செய்து சாறு எடுத்து எலுமிச்சை பழச்சாறு கலக்கி சிறிது உப்பு போட்டு பருகினால் தோல் எரிச்சல், நமைச்சல் எல்லாம் குணமாகும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி நேயர்களே. இன்னும் இது போல பல வீடியோக்கள் பார்க்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.